ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. சரி, இன்னைக்கு நான் உங்களுக்கு வந்திருக்கேன் ஒரு முக்கியமான ஒரு விஷயம் சொல்றதுக்காக நான் டைம் ஒதுக்கி இந்த வீடியோவை ஷூட் பண்றேன். என்ன விஷயம் அப்படின்னு சொன்னா, எவ்வளவு நல்ல விஷயங்கள் நம்ம பார்க்குறோம், புரிஞ்சுக்கிறோம். இந்த உலகத்துக்கு ஏன் வந்தோம், அந்த பிறவி பிணி எப்படி நீங்கும் அப்படின்னு சொன்னா, இந்த உலகத்துக்கு நாம ஏன் வந்தோம், அதனுடைய காரணம் என்ன, நான் யார், இந்த மூணு கேள்விக்கும் வந்து விடை தெரியணும். அப்படி நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னு சொன்னா அந்த பிறவி பிணி நீங்கிடும் அப்படின்னு வந்து சொல்றாங்க. அதாவது இந்த பிரபஞ்சம் எப்படி தோன்றுச்சு அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிட்டா இந்த பிறவி பிணி வந்து நீங்கிரும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இதற்காக சில தத்துவங்களையும் வந்து ஆல்ரெடி வந்து வச்சிருக்காங்க. 24 தத்துவங்கள், 36 தத்துவங்கள் அப்படின்னு சொல்லி வச்சிருக்காங்க. இப்படிப்பட்ட சிலபஸ் இதெல்லாம் வந்து ரொம்ப எல்லாருக்கும் வந்து கிடைச்சிருக்கா அப்படின்னு சொன்னா கிடைக்கல. ஒரு சில பேர் மட்டுமே இதை வந்து தெரிஞ்சுக்க முடியுது. இன்னைக்கு யோகா, தவம் இதுக்குள்ள போறவங்க அவங்கவுங்க தான் கற்றுக்கொண்ட தத்துவங்களின் அடிப்படையில் தான் குருமார்கள் கிட்ட இருந்து தெரிஞ்சுக்கிட்டதை மற்றவங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்றாங்க. ரைட்டுங்களா? ரைட். இன்னைக்கு வந்து நம்ம வந்து என்ன விஷயத்த டைரக்டா வந்து ஃபாலோ பண்ண போறோம் அப்படின்னு சொன்னா, 36 தத்துவங்கள் அப்படின்னு சொல்லி ஒரு தத்துவங்கள் வந்து கோட்பாடு இருக்கு. அது நிறைய விஷயங்களோட மேட்ச் ஆகிறது அப்படிங்கிறதுனால நான் ஆல்ரெடி அந்த வேதாத்திரிய மகரிஷி சொல்றது, இந்த மாதிரி மற்ற விஷயங்கள் அனைத்திலுமே வந்து ஒரு கம்பேரிசன் பண்ணி பார்க்கும்போது இந்த 36 தத்துவங்கள் வந்து ஓரளவு மேட்ச் ஆகுதுங்க. இந்த 36 தத்துவங்கள் என்ன சொல்லுது அப்படின்னு சொன்னா, 36 தத்துவங்கள் என்ன அப்படிங்கிற போது சுத்த வித்தை, அஸ்த வித்தை அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் விட்டுருங்க, அதெல்லாம் போட்டோம். பிந்து நாதம் சுத்த வித்தை அப்படிங்கிறாங்க. ரைட். பிந்து நாதம் இதுல இருந்து வந்து ஒரு விஷயம் வந்து உருவாகுது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஞானம், ஞானேந்திரியம், கர்மேந்திரியம், அப்புறம் இச்சாசக்தி, ஞான சக்தி, இச்சாசக்தி, கிரியாசக்தி, இந்த மூணு சக்தி தான் பிரபஞ்சம் உருவாகிறதுக்கு காரணம். இந்த பிரபஞ்சம் எதுக்காக உருவாச்சு அப்படிங்கிறதுக்கான ஒரு ரீசன் இருக்கும் இல்லைங்களா? ஒரு பொருள் வந்து உருவாகுது அப்படின்னு சொன்னா அதுக்கு ஒரு காரணம் இருக்கும். அந்த காரணம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு சொன்னா அதுக்கப்புறம் தான் அதுக்கான காரியம் உருவாகும். காரணம் என்ன அப்படின்னு சொல்லி ஆராய்ச்சி பண்ணுகிற பொழுது இறைநிலை ஜோதி வடிவில் அப்படியே வந்து விண்வெளியில வந்து இருக்கு. அந்த ஜோதி நிலையில இறைநிலை இருக்கும் பொழுது அதை சுற்றிலும் உள்ள சக்தி வெளியானது சுற்றி கொண்டிருக்கின்றது. அந்த சக்தி வெளியிலிருந்து ஒளி துகள்களாக சிதறி போன சில உருவங்கள், சில உயிர்கள் வந்து அதுகளிலிருந்து விலகுது. அந்த இடத்துல ஜோதி வடிவில் இறைநிலை இருக்கு. இந்த பக்கம் இருளா ஒரு ஆணவ மாயை அப்படிங்கிற ஒரு இருள் இருக்கு. இந்த ஒளியிலிருந்து இருள்ல வந்து சிதறி போன சில உயிர்கள் வந்து இங்க வந்து மாட்டிக்குது. அப்படி மாட்டிக்கொண்ட அந்த உயிர்கள் தானும் இருள்தான், ஆணவ இருள்தான் அப்படிங்கிற சொல்லி நினைச்சுக்கிட்டு அந்த இருள்ல வந்து ஐக்கியமாயிக்குது. சரிங்களா? இதுதான் காரணம். இப்படி வந்த இந்த உயிரினங்களை இவர் வந்து மீட்கணும். இந்த இருள்ல போய் நம்ம ஒளி எல்லாம் ஐக்கியமாயிருச்சு, இவங்களை வந்து மீட்கணும். இதுதான் காரணம். இந்த காரணத்திலிருந்து இதுக்காக வந்து எப்படி மீட்கிறது அப்படின்னு அவர் சிந்திக்கிறாரு. அப்படி சிந்திக்கும் போது இந்த உயிர்களுக்கு வந்து மீட்கிறதுக்கு என்ன வழின்னு யோசிச்சு அவர் டைரக்டா வந்து மீட்க நினைச்சிருந்தா மீட்டு இருக்கலாம். ஆனா அது தன் விருப்பப்பட்டு அங்க இருள மாட்டி தானும் இருள் தான் நினைச்சுக்கிட்டு இருக்கு. வர அடம் பிடிக்குது. அது தான் இருள் அல்ல ஒளி அப்படின்னு சொல்லி அதுக்கு நினைவூட்டணும் அப்படின்னு சொல்லி நினைவுகள் அதுக்கு ஏற்படுத்தணும் அப்படின்னு சொல்லி இறைநிலை வந்து பிரபஞ்சத்தை வந்து உருவாக்குறாரு. பிரபஞ்சத்தை உருவாக்க நினைக்கிறார். எப்படி உருவாக்குறாரு? எடுத்தோடனே ஒரு பிரபஞ்சத்தை உருவாக்கலைங்க. அங்க ஒரு நாதம், நாதம் அப்படின்னு சொன்னா என்ன? சவுண்டு. அதனோட வைப்ரேஷன் எப்படி இருக்கும்? இப்படி ஃபர்ஸ்ட் ஒரு நாதத்தை வந்து அங்க உள்ள அனுப்புறாரு. டைம் அப்படின்னு ஒரு சவுண்டு கேட்கும் இல்லைங்களா, பூஜை செய்யற சவுண்ட் அப்படிங்கிற மாதிரி ஒரு சவுண்டை வந்து உள்ளக்குள்ள வந்து ஒரு சக்தியா வந்து அனுப்புறாரு. அப்ப அங்கிருந்து ஒரு சவுண்டை வந்து உள்ள இதுக்குள்ள அனுப்பும் பொழுது அந்த சத்தத்தை நோக்கி அந்த உயிரினங்கள் ஏதோ ஒரு சவுண்டு கேக்குது அப்படின்னு சொல்லி அந்த உயிரினங்கள் போகுது. அதுக்கப்புறம் வந்து இப்படி போற ஒரு சக்தியை வந்து பின் சுற்றி கொண்டு இருக்கிறது. இதை வந்து அடுத்து ஒரு விந்து சக்தியை வந்து அனுப்புறாரு. இந்த சக்தி அதுக்கு போதல, உடனே இன்னொரு சக்தி அனுப்புறாரு, விந்து சக்தி அனுப்புறாரு. அது வந்து ஒளி. இந்த விந்து சக்தியும் நாத சக்தியும் இணைந்து எப்படி அப்படின்னு சொன்னா நம்முடைய உயிரணுக்கள் இருக்கும் இல்லைங்களா, அந்த வடிவத்தில் இருக்கு. அதனாலதான் அண்டத்தில் உள்ளதே பிண்டத்திலும் உள்ளது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதாவது இப்படி ரவுண்டு, இப்படி அலை ஷேப்ல இருக்கும், அதுக்கப்புறம் ஒரு ரவுண்டு முட்டை வடிவத்தில் இருக்கும். சரிங்களா? ரைட். இந்த இரண்டும் வந்து இந்த ஸ்டேஜ்ல வந்து இங்க வந்து சேர்ந்துருச்சு. இப்ப வந்து அந்த உயிர்கள் அதுகளுக்கு பின்னாடி வந்து போக ஆரம்பிக்குது. இதுக்கு அடுத்தது வந்து நம்ம இறைநிலை இச்சா சக்தி கிரியாசக்தி உருவாக்குனதுக்கு அப்புறம் இவங்களுக்கு இது பத்தல, இவங்களுக்கு ஒரு மாயை வந்து உருவாக்கணும். அந்த மாயை உருவாக்கணும் அப்படின்னு சொன்னா அந்த இடத்துல ஒரு வெளி வேணும், சுத்தமா ஒரு வெளி வேணும், சதா சிவம் வேணும் இந்த இருளுக்குள்ள. அதுக்காக வந்து சதாசிவம் அப்படிங்கிற ஒரு இடத்தை உருவாக்குறதுக்காக ஒரு சதாசிவ நிலை அப்படிங்கிற ஒரு கொஸ்டினை வந்து அங்க வந்து உருவாக்குறாரு. அதாவது எதுவும் மற்ற நிலை, அந்த இடத்துல வந்து எதுவும் மற்ற ஒரு வெற்றிடத்தை வந்து உருவாக்குற, அதைத்தான் சதாசிவ நிலை அப்படின்னு வந்து சொல்றாங்க. இது எல்லாமே சுத்த மாயைன்னு சொல்லி சொல்றாங்க. அதுக்கு அடுத்து வந்து இதுக்குள்ள நிறைய பிரபஞ்சங்களை வந்து ஒன்று மேல ஒன்று அடுக்கி வைக்கிறார். அந்த பிரபஞ்சங்களை உள்ள நிறைய நல்ல எண்ணங்கள், நல்ல சக்திகள் உள்ள இருக்கிறதுனால அதுகளுக்கு தகுந்த மாதிரி ஸ்டேஜ் வாரியா பிரிக்கணும் இல்லைங்களா? ஒவ்வொரு உயிரினும் ஒவ்வொரு அறிவு நிலை அங்கிருந்து இங்க வந்த அறிவானது ஒவ்வொரு நிலையில் உள்ளது. அந்த அறிவை வந்து ஒவ்வொரு உலகத்துல வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஈஸ்வரம் அந்த ஸ்டேஜஸ் வந்து மறைக்கிறார். ஈஸ்வரம் மறைத்தல் தொழிலை செய்யக்கூடியது. சதாசிவம்ங்கிறது இருப்பிடம், அதுக்குள்ள ஈஸ்வரம்ங்கிறது மறைக்கும் தொழிலை செய்யக்கூடியது. ரைட்டுங்களா? ரைட். இதுக்கப்புறம் உருவாகக்கூடியது பிரம்மன், சிவம், திருமால் அப்படிங்கிற மாதிரி தெய்வ நிலைகள் உருவாகுது. இதுக்கப்புறம் இந்த தெய்வ நிலைகளுக்கு இதுவரைக்கும் சுத்த மாயை, சுத்த வித்தை, சரிங்களா? அதுக்கு அடுத்து வந்து உருவாகிறது மனம். மனதிலிருந்து அந்த ஞானேந்திரியம், கர்மேந்திரியம். மனதுக்கு மனம் செயல்படணும்னா என்ன வேணும்? ஞானேந்திரியம் வேணும், கர்மேந்திரியம் வேணும், பாடி வேணும், பஞ்சபூதங்கள் வேணும். மனம் செயல்பட மெய்வாய், கண், மூக்கு, செவி, இந்த மாதிரி ஞானேந்திரியம், கர்மேந்திரியம் கை, கால், இந்த மாதிரி கழித்தல் பொருட்கள், இதெல்லாம் வந்து தேவை. அதுக்கப்புறம் ஒரு உடல் தேவை. பஞ்சபூதங்களை உருவாக்கி அது வந்து கிரக நிலைகளை உருவாக்கி, கிரகங்களை உருவாக்கி, அந்த கிரகங்களுக்கு பின்னாடி வந்து பஞ்சபூதங்களை ஒன்று சேர்த்து உயிர்களா வந்து உருவாக்குறார். இதுதான் வந்து பிரபஞ்சத்தின் தோற்றம். இதுதான் 36 தத்துவங்களுடைய ஒரு நிலை. இப்போ உங்களுக்கு வந்து இந்த இறைநிலையை வந்து நம்ம வழிபட்டுக்கிட்டே இருந்தோம் அப்படின்னு சொன்னா வழிபட வேணும். நம்மளுடைய தேவைகள் நிறைவேறதுக்காக இந்திரன், சிவன், பார்வதி, இந்த மாதிரி லட்சுமி, இந்த மாதிரி பல தெய்வங்களை வந்து நம்ம, இவர்கள் சிவனுடைய தோற்றங்கள், இவர்களை நம்ம வழிபடணும். இவர்களை வழிபட்டா நமக்கு உரிய பொருட்கள் வந்து கிடைக்கும்.
நம்முடைய முக்கியமான நோக்கம் என்ன அப்படின்னு சொன்னா, இந்த இடத்துல இருந்து நம்ம இறைநிலைய அடையணும். அது இந்த தத்துவங்களை தெரிஞ்சுக்கிட்டாவே நம்ம இறைநிலைய அடையறதுக்கான வாய்ப்பு வந்து வழங்கப்பட்டுச்சுன்னு தான் அர்த்தம், வேற எதுவும் அல்ல. பிறவி பிணி நீங்க போகுதுன்னு அர்த்தம். இது வந்து துரியாதீதம் செய்யறவங்க இந்த கருத்தை வந்து நல்லா தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் செஞ்சாங்க அப்படின்னு சொன்னா நல்ல பலன் வந்து கிடைக்கும். யோகத்தில் துரியாதீத தவநிலைன்னு சொல்லி ஒரு தவநிலை இருக்கு. அந்த நிலையில வந்து இந்த தத்துவங்களை உணர்ந்து அதுக்கப்புறம் நான் செய்யும் போது அதனுடைய பலன்கள் வந்து நம்மளுக்கு நல்ல பலனா கிடைக்கும். சரிங்களா? சரி, இப்ப வந்து நம்மளுடைய நோக்கம் என்ன அப்படிங்கறத தெரிஞ்சிருச்சு. என்ன நோக்கம்? நம்ம ஒரு மாயையில மாட்டிக்கிட்டு இருக்கோம். இந்த மாயை பிறப்பு இறப்பு இது மாதிரியான சக்கரங்களை உடையது. இந்த சக்கரங்கள் புல் பூடு புழு அப்படின்னு சொல்லி பல்வேறு நிலைகளை கடந்து மனித நிலையை அடைஞ்சு அந்த மனமானது ஞானேந்திரியம் கர்மேந்திரியம் அப்படிங்கிற நிலைகளை பெற்றிருக்கு. மனதினுடைய செயல் வந்து புத்தி சித்தம் அகங்காரம் அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி இதெல்லாம் சொல்லுவாங்க. ரொம்ப குழப்பிக்க வேணாம். மனதை ஒருநிலைப்படுத்தி இறைவனை அடையலாம் அப்படிங்கிறது தத்துவம். மனதை வந்து ஒருநிலைப்படுத்தி இந்த ஞானேந்திரியம் சொல்றாங்களா, இந்த ஞானேந்திரியம் அனைத்தும் பகுத்தறிவு உருவாக்கும். நம்ம ஒரு செயலை ஒரு கஷ்டப்படுறோம் அப்படின்னு சொன்னா அந்த இடத்துல நம்மளுக்கு ஒரு பலன் கிடைக்கும். என்ன பலன்? நம்மளுக்கு ஒரு இச்சா சக்தி வேலை செய்யும். இச்சா சக்தி, கிரியாசக்தி, ஞான சக்தி, இந்த மூணு சக்தி தான் நம்மளுக்கு தேவை. இச்சா சக்தி நம்மளுக்கு ஒரு ஆசையை தூண்டும். இந்த மாயை வந்து நம்மளுக்கு மூன்று செயல்களை தூண்டுறது. ஒண்ணு இச்சா சக்தி, அதை தூண்டி நம்மளுக்கு வந்து ஒரு கஷ்டத்தை கொடுக்கும் அல்லது ஒரு கடினமான ஒரு சூழ்நிலையை கொடுக்குது. அந்த இச்சா சக்தியிலிருந்து நம்ம வந்து தெரிஞ்சுக்கிறதுக்கு கிரியாசக்தி, நம்ம அந்த துன்பத்திலிருந்து நீங்குவதற்கு ஒரு செயலை செய்வோம், அது கிரியாசக்தி. அந்த அறிவு வருது இல்லைங்களா, அதுதான் ஞான சக்தி. இந்த அறிவை வளர்த்து வளர்த்து இந்த ஞானேந்திரியங்கள் மெய்வாய் கண் மூக்கு செவி இந்த மூணுமே வந்து தன்னோட செயலை வந்து ஒருங்கிணைத்து நம்ம எதுக்கு கடைசியில இந்த உலகத்துக்கு வந்தோம், நம்மளால எதுவும் முடியலையே அப்படின்னு சொல்லி நினைக்கிற பொழுது அந்த இடத்தில் இந்த அறிவானது வேலை செய்யும். அந்த இடத்துல அறிவு வேலை செய்யும் பொழுது நாம் வந்த நோக்கம் என்ன, நம்மளுடைய செயல் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறம் நம்ம இங்கிருந்து இந்த இறைநிலை அடையிறதுக்காக நம்ம வந்து முயற்சி பண்ணணும். அப்படி நம்ம முயற்சி பண்ணும் பொழுது அதற்கான தடங்கல்களை எல்லாம் இந்த மாயை வந்து நம்மளுக்கு கொடுக்கும். அது ஏன் தடங்கல்கள் கொடுக்குது அப்படின்னு சொன்னா, அந்த தடையை தாண்டும் ஞானத்தை வந்து கொடுப்பாரு. அந்த தடை எப்படி தாண்டறது அப்படிங்கிற செயலை நம்ம செய்யும் பொழுது அதுக்கான ஞானம் வந்து அந்த இடத்துல கிடைக்கும். இவர் வந்து வழங்குவாரு. அந்த இடத்துல எவ்வளவு தடைகள் ஒவ்வொரு தடையா ஒவ்வொரு தடையா வந்து வரும். அந்த தடையை எப்படி நீங்கிறது அப்படிங்கிற எண்ணம் வந்து நம்ம இறைநிலையை வேண்டும் பொழுது அதற்கான பலன் வந்து தடை நீங்குவது எப்படி அப்படிங்கிற நிலை வந்து இவர் கொடுப்பார். இந்த எல்லா ஸ்டேஜையும் வந்து நம்ம கடந்ததுக்கு அப்புறம் நாம் வந்து இந்த இடத்தில் போய் சேரும் பொழுது நாதம் விந்து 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 சக்திங்கிறது சிவநிலை, அந்த சாரி விந்து சக்திங்கிற சக்தி நிலை, அந்த இடத்துல நம்ம போய் அருட்சக்தியால் நிறைந்து அதுக்கப்புறம் நாத சக்தியில், அதாவது அந்த சவுண்டுங்கிற சக்தியில் இணைந்து அதுக்கப்புறம் நம்ம அந்த தெய்வ ஜோதி சக்தி இந்த இடத்துல நம்மளுக்கு கொடுத்திருக்காரு இல்லைங்களா, அவரு அந்த ஜோதி சக்தியில் நல்லா நனைந்து அதற்கப்புறம் நம்ம அந்த சிவசக்தி சிவநிலையை போய் அடையலாங்க. இதான் வந்து இதனுடைய தத்துவம். இந்த தத்துவத்தை வந்து பல்வேறு நிலைகளில் பல பேர் பல விதமா வந்து புரிஞ்சுக்க முடியாத நிலையில வந்து அமைச்சிருப்பாங்க. இது வந்து கொஞ்சம் டீடைல்டு அனலைசிஸ் பண்ணி பார்க்கும் பொழுது, இதை எழுத்துப்பூர்வமா பார்க்கும்போது பல இடங்களில் சைவ சித்தாந்தங்கள் 36 தத்துவங்கள், 24 தத்துவங்கள், 96 தத்துவங்கள், இந்த மாதிரி சில 3 தத்துவங்கள் இருக்கு. மூன்றுமே இந்த பிரபஞ்சத்தின் தோற்றம், காரணம், இது பத்தின விளக்கங்கள் தான். இதை மூன்றிலும் ஒரே கருத்து தான் மேக்சிமம் இருக்கு. இந்த மூன்று கருத்துலையும் வந்து இன்னைக்கு நான் சொன்ன ஓரளவு தெளிவா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். புரியாதவங்க கமெண்ட்ல போடுங்க, நான் மீண்டும் வந்து உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்றேன். உங்களுக்கு இந்த வீடியோ பார்க்குற எல்லாருமே புண்ணிய ஆத்மாக்கள். Thanks for வாட்சிங். பை.